ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, தமிழ் தலைவாஸ் தொடர்ச்சியாக தோற்றுட்டு வராங்க. அதுக்கு என்ன காரணம், டீமில் ஏதாவது பிரச்சனை, என்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க, வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும், அதை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். ஏன்னா ஹோம் லீக்ல ஒரே மேட்ச் தான் இருக்குது, அது தோக்கக்கூடாது. ஃபேன்ஸ்க்காகனாச்சும் அந்த மேட்ச் கண்டிப்பாக ஜெயிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பிளே ஆஃப் போகிற ஒரு கனவு நிறைவேறுன்னு தோணுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட டீம் வந்து ஏன் தோக்குறாங்கன்னா, லாஸ்ட் இயர் இந்த நம்ம கோச் என்ன பண்ணார்னா, கான்ஃபிடன்ஸ் வச்சார் பிளேயர் மேலே. ஒரு பிளேயர் இறக்குனா அவர் ஃபுல்லாக ஆடினார், அவர் பிளேயர் ஆனாலும் மறுபடி மறுபடி சான்ஸ் கொடுத்தாரு. இந்த டைம் என்ன பண்ணுறாரு, திரும்ப திரும்ப ஒரு பிளேயர் உள்ளே கொண்டு வராரு. ஃபஸ்ட்டு நித்தின்னு ஒரு பிளேயர் கொண்டு வந்தார், ரைட் ரைடர் நல்லா பண்ணார். ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுத்து தூக்கிட்டார். அப்புறம் ஜித்தின்னு சொல்லிட்டு ஒரு ரைட் ரைடர் கொண்டு வந்தார், தூக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து மாசான முத்துன்னு நம்ம பையனை கொண்டு வந்தார். அவர் என்ன பண்ணார், ஒரு அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணார். பர்ஃபார்ம்னா அவர் வந்து அப்போதைக்கு அப்பத்தி கொடுத்தாரு. அவருக்கு ஒரு கண்டினியூஸாக ஒரு மேட்ச் சான்ஸ் தரல. அங்கே ஏன் அவருக்கு தரமானங்கிறான்னு தெரில. அதுக்கப்புறம் அவரே தூக்கிட்டார். அதுக்கப்புறம் யார் யாரோ வந்து வராங்க, தூக்கிட்டே இருக்காங்க. இதுங்காட்டி தான் தமிழ் தலைவாஸுக்கு வந்து வெற்றியே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு செட்டில்டு டீமாக இருக்கணும், இன்டென்ட் வந்து வின் பண்ண தான் இருக்கணும். இவங்க வந்து பயந்துட்டு விளையாடுற மாதிரி இன்டென்ட் இருக்குது. என்னென்னா போனஸ் எடுத்துகிட்டு போனால் போய்க்குங்க, நாங்கள் வந்து எதுவுமே பண்ண மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து போனஸ் போடையில் வந்து எங்காவது டேக்கிள் பண்ண முயற்சி பண்ணி ஒரு மூணு பாயிண்ட் போயிடுச்சுன்னா நாங்கள் பேக் ஃபுட்டில் போயிடுவோம்னு அந்த பயத்தில் விளையாடுறாங்க. எப்பவுமே கபடி பொறுத்தளவுக்கு பயத்தில் விளையாடக்கூடாது. அந்த டைமில் என்ன பண்ணணும், டீமாக விளையாடணும். நீ போனஸே போட முடியாதுடா, நாங்கள் போட்டால் டீமாக வந்து அடி பண்ணான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்னர் பிடிச்சா கவரில் வந்து அடிக்கணும், சென்டரில் வந்து கவர் பயங்கரமாக டேக்கிள் பண்ணணும். ரெண்டு டைம் சூப்பர் ரைடர் விட்டா கூட ஆப்போசிட்டுக்கு கவலையே படக்கூடாது. நம்ம இன்டென்ட் வந்து போனஸ் எடுக்க விடக்கூடாது. அதே மாதிரி வந்து நீ காலை வச்சு அடிக்கணும், நாங்கள் வந்து ஏறி ஆடணும். நம்மளால் என்னென்னா போனஸ் லைனுக்கு அந்த பக்கம் தான் ஆடிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் வரவே முடியாது. யார் வந்தாலும் போனஸ் போட்டு போயிடலாம். நேற்று ஒரு மேட்ச் காமெடி என்னென்னா, லாஸ்ட்டில் வந்து ஏ ஒரு பாயிண்ட்டுக்குனாச்சும் விளையாடி இருக்கலாம். அப்போ ஒன்று பண்ணாருங்க பாருங்கள், எங் ரைட் ரே டூவாடைக்கு வராரு. பாப்பா தம்பி போனஸ், அங்கே மூணு பேர் இருக்காங்க. நம்ம டூவாடைக்கு அவங்கள ஆட வச்சு ஒருத்தர் பிடிச்சி ரெண்டு பேரில் டேக்கிள் பண்ணான்னு பிளானு பிளானை போட்டவங்க என்ன பண்ணியிருக்கணும், போனஸ் விடாமல் இருக்கணும். அது வந்தால் ஒரு செகண்டில் போனஸ் போட்டு முப்பது செகண்ட் வேஸ்ட் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க லீடில் இருக்கிறாங்க, டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. நம்மளும் கை கட்டி வேடிக்கைப்பட்டிருக்காங்க, பாப்பா வந்து சீக்கிரம் போனஸ் போட்டு போகணும்னு சொல்லிட்டு பேக் டு பேக் போனஸ் கொடுத்து நம்ம போய் வந்து சூப்பர் டேக்கில் மாட்டுறோம். இதாயா ஸ்ட்ராட்டஜி, இதாயா பிளானுன்னு கேட்க தோணுது. தமிழ் தலைவாஸோட மாக்கான ஐடியா நிறையா பண்ணுறாங்க. எப்போ போனஸ் போட்டால் உடனே அடிக்க தெரிஞ்சிருக்கணும், அது பண்ணணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங் செவன் ஃபிக்ஸ் பண்ணணும். எத்தனை நாளைக்கு தான் வந்து கவர் டிஃபெண்டர் மாற்றிட்டே இருக்கணும். கரெக்டான ஒரு கவர், எங்கான கவர் கொண்டு வாங்க. அபிஷேக்கி தூக்குங்க, அவனை அவரும் என்ன பண்ண போகிறாரு. உள்ளே வந்து நல்லா நிறைய பேர் சதீஷ் எல்லாம் நல்லா பிளேன்னு சொல்கிறாரு. ஏன் இவரே சொல்கிறாரு, தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேர் சொல்கிறாங்க, அவர் உள்ளே கொண்டு வரலாம். அதேமாதிரி மாசாமத்துக்கு ஒரு சான்ஸ் தரலாம். நரேந்திர இன்ஜுரியிலேருந்து அவர் ஸ்டார்டிங் செவனில் ஆட வைக்கலாம். கேப்டன்ஷிப் சாகருக்கு சூட்டே ஆகலை, அவர் பண்ண வரைக்கும் தோத்துட்டே தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு பிளேயர் கூட பேச மாட்டேங்கிறாரு. அடுத்த ரைட் யார் போகிறோன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே டைம் ஆகி போகுது. ஒரு ஏழு பேர் இக்கில் இவர் போகணும், மூணு பேர் இக்கில் இவர் போகணும், ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். டூ டைக்கில் அஜிங்கிய பவர் போகணும், ஏழு பேர் இக்கில் நரேந்திரன் அனுப்பிச்சி விடணும். போனஸ் நிறையா போடணுன்னா இந்த பிளேயர் அனுப்பிச்சி விடணும். ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு விளையாடணும். நம்ம கேப்டன் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாரு, கேப்டனை மாட்டணும்.
ஒரு கேப்டன் சேஞ்ச் பண்ணி ஒரு ஸ்டார்டிங் செவன் ஃபிக்ஸ் பண்ணிட்டு டிஃபென்ஸில் வந்து நல்லா பாசிட்டிவாக விளையாடவே தமிழ் தலைவாஸ் கண்டிப்பாக வின் ஆன் பண்ண ஆரம்பிச்சுல ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வின் கன்யூஸ் பண்ணால் அதுக்கப்புறம் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியில் போகலாம். இதுக்கெல்லாம் நம்ம கோச் ஏதாவது நல்ல விஷயம் பண்ணால் மட்டும்தான் தமிழ் தலைவாஸ் வந்து முன்னுக்கு ஏறும். இல்லைன்னா வழக்கம் போல தான் போனஸ் விட்டுட்டு வேடிக்கைப்பட்டு நம்ம வந்து பாயிண்ட் ஒன் டீமுக்கு கொடுத்துட்டு ஒரு பாயிண்ட்டும் கூட எடுக்காமல் மேட்சிங் மேட்சுக்கு அசிங்கப்பட்டு வருவோம். இது நடக்கக்கூடாதுன்னா அந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் கரெக்டாக பண்ணணும். அதேமாதிரி உங்கள் கருத்து என்ன சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.